கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வேத வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. மாற்கு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன? இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? இவர் அதிகாரத்தோடே அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படிகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய இயேசு ஆவிகளுக்கு அசுத்த ஆவிகளுக்கு கட்டளையிடும் போது அவைகள் கீழ்ப்படிந்தன. காற்றையும் கடலையும் அதட்டினார். அவர் சொல்லுறாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தால் நீ மலையை பெயர்ப்பாய் என்று. அப்படியானால் எங்களுக்கு எவ்வளவு பெரிய அதிகாரத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் அந்த அதிகாரத்தை எங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வரும்போது நாங்கள் சோர்ந்து போய் பலகீனப்படுறோம். எத்தனையோ பேர் விழுந்து போகிறோம். அதுல இருந்து விடுதலை பெற எங்களுக்கு வழி தெரிகிறதில்ல. உடனே நாங்க இன்னொருத்தர் வந்து ஜெபிச்சாதான் எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று நாங்க நினைக்கிறோம். அப்படி அல்ல, ஆண்டவர் எங்களுக்கே அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு பிரச்சனைகள் வெளியேற நாங்க சொல்லும் போது அவைகள் எங்களை விட்டு வெளியேறும். ஆனா நாங்க சொல்ல முடியாதபடி பலகீனப்பட்டிருப்போம். அந்த நேரங்களில சத்துருவானவன் எங்களை சூழ்ந்து கொண்டு நாங்கள் விழித்துக் கொள்ள முடியாதபடி எங்களுடைய கண்களை கட்டி போட்டிருப்பான். இன்றைக்கு அநேகர் இப்படியான வாழ்க்கைகளுக்குள்ளதான் கிறிஸ்தவர்கள் விழுந்து போயிருக்கிறார்கள். ஒரு நிமிடம் நாங்கள் எங்களை ஆராய்ந்து அறியணும். எங்களோட அப்பா எவ்வளவு சர்வ வல்லமை உள்ளவர், அவர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தை எங்களுக்கு தந்தார் என்று நாங்கள் நினைவு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் நாங்களே இவ்வளவாக சூழ்நிலைகளுக்குள்ளே கள்ள கட்டப்பட்டு இருந்தால் பிறருக்கு எப்படி நாங்கள் விடுதலை கொடுக்க முடியும்? ஆண்டவர் எங்களை எதற்காக அழைத்தார் தெரியுமா? நாங்கள் விடுதலை பெற்று பிறருக்காக விடுதலை கொடுக்கிறவர்களாக நாங்கள் மாறவே எங்களை அழைத்தார். ஆனால் இன்று அநேக கிறிஸ்தவர்களே எழும்ப முடியாதபடி பாடுகளுக்குள்ளே, கஷ்டங்களுக்குள்ளே, துன்பங்களுக்குள்ளே, வேதனைகளுக்குள்ளே விழுந்து கிடக்கிறார்கள். அப்படியானால் பிறருக்கு எப்படி நீங்கள் விடுதலை கொடுக்க முடியும்? அதனால உங்களோட சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, உண்மை உள்ள தேவனை நோக்கி பாருங்க. இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய பொல்லாத சூழ்நிலைகள் அகன்று போக வேண்டும் என்று சொல்லும் போது இயேசுவின் நாமத்தினாலே அது அகன்று போகும். விசுவாசத்தோடு எவைகளை கேட்பீர்களோ அவற்றை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அப்ப மாற்கு முதலாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி எட்டு வரையும் வாசிப்போம். அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன், ஐயோ, நாசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன?
எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதட்டினார். உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலக்களித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன? இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? இவர் அதிகாரத்தோடே அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அது முதல் அவருடைய கீர்த்தி கலிலேயா நாடெங்கும் பிரசித்தமாயிற்று. என் அன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்தில் வாசிக்கும் போது அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்தாவி உள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அசுத்தாவி உள்ள மனுஷன் எங்க இருந்தான் பாருங்க, ஜெப ஆலயத்துல. அது ஜெபிக்கிற ஆலயம் தானே, ஏன் அங்க அசுத்தாவி உள்ள மனுஷன் எப்படி இருக்க முடியும் என்று ஒரு நிமிடம் நிதானிச்சு பாருங்க. இன்று அநேகர் சபை செல்லுகிறோம், ஆனா நாங்க நினைக்கிறோம் நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம், ஆண்டவரோடு இருக்கிறோம், எங்களை அவன் தொட முடியாது அப்படி என்று. அப்படி அல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளை அவன் எப்பொழுது வஞ்சிக்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிவான். நாங்க என்ன செய்யணும்? அவனுடைய தந்திரங்களுக்கும் அவனுடைய சூழ்ச்சிகளுக்குள்ளும் நாங்கள் விழுந்து விடக் கூடாது. அநேகர் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் சபைகளுக்குள்ளே வரும்போது அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாங்கள் ஜெபிக்கும் போதுதான் அவனுடைய திட்டங்கள் சபைகளுக்குள்ளே நடக்காது. ஆனா அசுத்த ஆவி இயேசுவை இனங்கண்டு கொள்றான் பாருங்க. அசுத்த ஆவி அவ சொல்றாரு, இயேசுவே நீங்க ஏன் நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குது. அசுத்த ஆவி சொல்லுது பாருங்க, ஐயோ நாசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். ஆனால் இன்று அநேக தேவ பிள்ளைகள் எங்களுடைய இயேசுவையும் நம்மளுடைய தேவனை உணர முடியாதிருக்கிறார்கள். நாங்கள் சர்வ வல்லமை உள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அப்படியானால் அவர் விடுதலை கொடுத்து எங்களை தப்புவிக்க வல்லவர். சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள், உண்மை உள்ள கடவுளை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு விடுதலை நிச்சயமாக கடந்து வரும். அவரை நோக்கி கூப்பிடும் போது நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. அதனால் சூழ்நிலைகளை பார்க்காதபடி உண்மை உள்ள தேவனை நோக்கி பாருங்கள். இப்பொழுதாக நாங்கள் ஜெபிப்போம். அன்பான தகப்பனே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மீதும் உமது ஆவி ஊற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. சத்துருவின் சூழ்ச்சிகளை இனங்கண்டு கொள்ள உதவி செய்யுங்க. பிசாசின் தந்திரங்களை இனங்கண்டு கொள்ள உதவி செய்யுங்க. பொல்லாத மனிதர்களுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. யாரெல்லாம் பொல்லாத கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளே குடும்ப பிரச்சனைகள், கொள்ளை நோய்கள், செய்வனைகள், மந்திரங்கள், தந்திரங்கள் என்று கட்டப்பட்டு இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே இன்று விடுதலை கடந்து போவதாக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கடந்து போவதாக. இன்று என் தேவன் விடுதலை கொடுத்தபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்க எல்லாரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.